சக்தி. சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டி கேட்டில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராஜகாளியம்மன் தைப்பெரும் திருவிழா தை மாதம் எட்டாம் தேதி பூச்சாட்டுடன் வெகு விமர்சையாக தொடங்கப்பட்டது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ஒன்னு ஒன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதம் பத்தாம் தேதி பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு கொடியேற்று விழா நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் அம்மன் திருவீதி உலா நடைபெற உள்ளது. தினந்தோறும் குறுஞ்சோலை மகளிர் மன்றம் சார்பாக நடைபெற உள்ளது. முப்பத்தி ஒன்னாம் தேதி தை மாதம் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ ராஜகாளி அம்மன் பால்குட திருவிழா திருவீதி உலா நடைபெற உள்ளது. இரவு அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற உள்ளது. வருகின்ற சனிக்கிழமை ஃபைவ் ஸ்டார் நண்பர்கள் சார்பாக அம்மன் திருவீதி விழா நடைபெற உள்ளது. முப்பத்தி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு அன்று அங்கமுத்து கவுண்டர் கூத்தம்மா நினைவாக பேத்திகள் சார்பாக ஸ்ரீ ராஜகாளி அம்மன் திருவீதி விழா நடைபெற உள்ளது. மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை ஸ்ரீ ராஜகாளி அம்மன் மகளிர் மன்ற சார்பாக அம்மன் திருவீதி உலா நடைபெற உள்ளது. நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீ ராஜகாளி அம்மன் ச- கோயில் நிர்வாக கமிட்டியார் சார்பாக அம்மன் திருவீதி விழா நடைபெற உள்ளது. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஏழு ஒன்பது மணி அளவில் ஸ்ரீ ராஜகாளி அம்மன் சக்தி அழைப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. மாலை இர மாலை ஆறு மணி அளவில் அம்மனுக்கு அக்னி கரகம், பூகரகம் அலகு குத்துதல் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆறு ரெண்டு ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஸ்ரீ ராஜகாளியம்மன் சத்தாவரண குழு சார்பாக சத்தாவரண இரவு பதினோரு மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு ஸ்ரீ ராஜகாளி அம்மன் மஞ்சள் நீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. ஒன்பது.